அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, மார்கழி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்ற கிழமைகளுக்கு கூட இந்த நாள் இது செய்யலாம், அந்த நாளில் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் இருக்கும். ஆனால் இந்த புதன்கிழமைக்கு மட்டும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. புதன்கிழமை நாள்னாவே கண்ணை மூடிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. படிப்பில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற குழந்தைங்கள்லாம் கூட புதன்கிழமை நாளில் விநாயகர் வழிபாடு செய்யும் போது கட்டாயம் அவங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் உண்டாகும், நல்ல மார்க் வந்து வாங்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புத்திக்கு அதிபதி தான் புதன் பகவான். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக மூன்று அம்சங்கள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி, அதாவது சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியானது மார்கழி மாதத்தின் மூன்றாம் தேதி. அடுத்து இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம். இதனுடைய சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ்ன்னு நமக்கு கிடைக்குது. அடுத்தது இந்த தேதியானது பதினெட்டாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட காரியத்தையும் சாதிக்க வல்லது, அதாவது உடனே நிறைவேற்றி தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மூணுங்கிறது குரு பகவானுக்கு உரிய எண். இது மார்கழி மாசத்துல வர மூணாம் தேதியிலையும் வந்திருக்குது. இந்த வருடமானது பன்னிரெண்டாவது மாதமா, இதனுடைய கூட்டுத்தொகையிலையும் நமக்கு ஒன் ப்ளஸ் டூங்கும்போது மூணு வந்திருக்கு. இப்போ மூணு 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 ஆறு ஒன்பது சங்கடகர சதுர்த்தி, இது எல்லாம் சேர்ந்து இந்த நாளை சிறப்பாக அமைச்சு தந்திருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு ஏலக்காயும் ஒரு குறிப்பிட்ட பூவையும் பயன்படுத்தி ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேங்க. அது செய்வதன் மூலமாக நிச்சயமாக நல்ல ஒரு அதிரடியான பணவரவு ஏற்படும், பதினஞ்சு நாட்களுக்குள்ளாரியே ராஜயோகம் ஏற்படும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நேற்று நான் சொன்ன அந்த பரிகார முறையானது சுத்தமாக இருக்கிறவங்க தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பீரியட்ஸ் டைமில் அதை செய்ய முடியாது, பூஜை அறையில் உட்காந்து தான் செய்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் கிழமைகள் இதெல்லாம் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைக்கு ஒருத்தர் சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முறை குறித்து இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் இந்த மெத்தடை வந்து தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்க, நாங்கள் இப்போ எங்கள் வீட்டில் இல்லை, அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம், சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கோம், அங்கேருந்து இதை செய்யலாமா அப்படின்னுட்டு. நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து அங்கே கிடைக்கிது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்தும் வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இப்போது இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. கொஞ்சம் பெரிய ஷீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் ஓகே தான், அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதுவதற்கு பேனா வந்து தேவைப்படுது. இந்த பேனா வந்து blue colour, red colour, green colour, இந்த மூணு கலரில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். பிளாக்கு மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குங்குமம் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக கொஞ்சம் ஜவ்வாது வந்து தேவைப்படுது. இப்போ வீட்டில் குங்குமம் மட்டும் இருக்குது, ஜவ்வாது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி அல்லது பட்டை பொடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த குங்குமத்தை ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் ரோஸ் வாட்டரோ அல்லது தண்ணீரோ வந்து ஊற்றிக்கோங்க. இது கூட நான் சொன்ன அந்த மூணு பொடியில் ஏதாவது ஒரு பொடியை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஜவ்வாது இருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுங்க. இப்போ இது நல்லா கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கலந்துக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துட்டு யாருக்கிட்டேயும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் இருக்குது இல்லையா, ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், இந்த ரிங் ஃபிங்கரால் இந்த குங்கும பேஸ்ட்டை தொட்டு இந்த பேப்பரில் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த ஸ்வஸ்திக் சின்னமானது நம்ம வேண்டுனதை வேண்டியபடியே நிறைவேற்றி தரும். மேலும் கேட்ட வரத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பணவரவையும் ஈர்த்து தரும். அதாவது நான்கு திசைகள்ல இருந்தும் பணத்தை ஈர்த்து தரும் அப்படின்னே சொல்லலாம். இது விநாயகருக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான உகந்த ஒரு சிம்பல்னு இந்த ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, உங்களுடைய விரலால் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா பேனா, ப்ளூ கலரோ க்ரீன் கலரோ ஏதாவது ஒரு கலர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. இப்போது எந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு உடனடியாக நிறைவேறணும், அதாவது எனக்கு ஒரு ஒன்பது நாட்களுக்குள்ளே இது நடக்கணும், அது ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கும் இல்லையா, அது பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இப்போ சீக்கிரமாக நடக்கணும், இப்போவே நடந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு ஒன்று நினைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சீக்கிரம் நிறைவேற வேண்டிய ஒரு விருப்பத்தை, ஒரே ஒரு விருப்பத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதை தான் வந்து நம்ம இங்கே எழுத போகிறோம். இது எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதணும். இப்போ வந்து உங்களுக்கு வேலைக்காக தான் இது எழுதுறீங்க அப்படிங்கும்போது நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காகனா இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க, ஒன்பது நாட்களுக்குள்ளே அந்த ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி அப்படின்னு வந்துட்டு போடுங்க. இப்படி என்ன கோரிக்கையோ அது ஒரே ஒரு கோரிக்கையவே நீங்கள் எழுதணும். த்ரீ சிக்ஸ் நைன் நன்றின்னு போடணும். எத்தனை முறை இது எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை வந்து எழுதணும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இடம் பத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் பின்னாடி பக்கம் திருப்பியும் தாராளமாக வந்துட்டு எழுதிக்கலாம். மொத்தம் இருபத்தி ஏழு தடவை எழுதணும். எழுதி முடித்த கையோட இதை வந்துட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்து படிங்க. இருபத்தி ஏழு முறையும் வந்துட்டு நீங்கள் படிங்க. இப்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சகோதரிகள் எல்லாருமே நீங்கள் என்ன கோரிக்கை வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் எழுதி அது கூட வந்துட்டு த்ரீ சிக்ஸ் நைன் நன்றின்னு இங்கே கமெண்ட்லேயும் வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல நம்ம இந்த மாதிரி டைப் பண்ணும்போது இதுக்கு வந்து நல்ல ஒரு சக்தி வந்து கிடைக்கும். இதன் மூலமாகவே நம்மளுடைய கோரிக்கையை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நிறைவேறும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை வந்து செய்ய மாட்டீங்க. அட்லீஸ்ட் இந்த கமெண்ட்லேயாவது நம்ம ஒரு முறை எழுதுகிறோம் இல்லையா, இந்த வார்த்தைகளையும் இந்த நம்பரையும், அதன் மூலமாகவே நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் டயர்டாகாமல் ஒரு தடவை மட்டும் கமெண்ட்டில் இதை நீங்கள் எழுதிருங்க. இப்போ எல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்களா? அடுத்ததாக கொஞ்சம் சோம்பு, அதாவது பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடியது. இந்த சோம்புக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி உண்டு, நினச்சதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தியும் உண்டு. ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல ஸ்வஸ்திக் சின்னம் த்ரீ சிக்ஸ் நைன் எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். கூடவே இந்த சோம்பையும் யூஸ் பண்ணுறது கூடுதல் சிறப்பு. மிக விரைவில் வந்து பலன் கிடைக்கும். இதை ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு அரை ஸ்பூன் எடுத்துட்டிங்கனாலும் சரி, இதை வந்து அந்த பேப்பரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த சோம்பு கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போய் நீங்கள் என்ன கோரிக்கை எழுதுனீங்களோ அதை நீங்கள் மீண்டும் ஒரு முறை பக்கத்தில் போயிட்டு சொல்லுங்கள். அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பேப்பரில் எழுதுனதை அப்படியே வந்துட்டு சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த சோம்பு கீழே விழுகாத மாதிரி நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. இது உங்களுடைய பீரோவில் உங்களோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு அடியில் அப்படியே வந்து வச்சுருங்க. எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். ஒன்பது நாட்கள் அப்படின்னு கணக்கு வைக்கும்போது நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வந்துட்டு இது அமையும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சோம்பு வந்து ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலையோ செடிக்கடியிலையோ வந்துட்டு போட்டுருங்க. இந்த பேப்பரை எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது போட்டுருங்க.
இதை நீங்கள் எரித்து சாம்பலெல்லாம் ஆக்கக்கூடாது. நீங்கள் நம்பிக்கையோடு எழுதுன முக்கியமான கோரிக்கையானது இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே நிச்சயம் வந்து நடந்திருக்கும். அது சின்ன விஷயமா இருந்தால் கண்டிப்பாக வந்து மூணு நாட்களுக்குள்ளாரையே நடந்துடும். கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். கரெக்டான டைமுக்கு அது நடந்தே தீரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இன்றைக்கி எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.